வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மூணு மாடு விற்பனை போகிறோனுங்க. மூணு மாடுமே மாடுகளே இப்போ அதிகம் வீடியோவில் வராது, பார்த்துருப்பீங்க. ஏன்னா மாடுகளை வாங்கவே முடியல. பத்து மாடு பாஞ்சு மாடு போட்டுருந்துலங்க. மாடுகள் நம்ம வீடியோவில் போடுற ரேட்டுக்குமே அங்கே கொடுக்குற ரேட்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. இது எனத்தினாலும் இதில் எலெக்ஷனு பணம் கொண்டு போக முடியாது, அந்த அது ஒரு காரணமாக இருந்தாலும் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சும் அப்படியே இருக்குது. இந்த மாதங்கள் மாறிடும்னு நினைக்கிறேனுங்க. பார்க்கலாம் எப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். என்னோடய சேனலை ஆதரவு பண்ணுங்கள். இப்போ நான் மூணு மாடு போடுறேன். ஒவ்வொரு மாடாக விலையை சொல்லிட்டு வரேன், பார்த்துக்குங்க. இந்த மூணுலேயும் வந்து பார்த்திங்கன்னா செனை உறுதி கிடையாது, எல்லாமே கறவை. கறவைனா ஒரு வாரம் நீங்கள் பக்குவம் பண்ணிங்கன்னா எதிர்பார்த்த பாலுக்கு மீறி வரும். இது காலையில் டைம் நம்ம பார்த்தீங்கன்னா மடி காட்டி எடுக்கணுங்கிற எடுக்கலை. காலையில் இது பார்த்திங்கன்னா ஒம்போதரை காலையில் நேரமே வீடியோ போடலான்னு போட்டு பால் இப்போ தான் கறந்து ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்குது. கறந்த மணியில் தான் நான் போடுறேன் வீடியோ. ஒவ்வொரு மாட்டாக சொல்லிட்டு வரேன், வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது பல்லு சேர்ந்த மாடு. இது காலையில் டய கறந்த மாடி. பால் மூணு மூணு சகசமாக வருங்க. சேர்ந்த மாடு தான். இன்னொரு மாடு ரெண்டு மூணு நீத்துக்கு வச்சுக்கலாம். இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் அந்த மாதிரிலாம் நான் உறுதியான சனை செக்கப் பண்ணி பிடிச்சிக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. பல்லு சேர்ந்த மாடு தான். கறவையெல்லாம் வரும். இருபத்தி நாலாயிரம் இந்த மாடு. ஆனால் கறவை நல்ல எதிர்பார்த்த கறவை மூணு மூன்றரைக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு ஏழு எட்டு வரைக்கும் ஒரு நாளைக்கு பண்ணலாம். ஒரு நாளைக்கு எட்டு லிட்டரு கறக்கு. மாடு நல்லா சதம் இருக்குது. இன்றைக்கி பார்த்து பிடிக்காம இருக்குது. மடியோடு எடுத்து வச்சு போட்டாவும் இருக்குது. அது உங்களுக்கு நான் காலையில் தான் எந்திரிச்சு வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா தண்ணி கட்டி கறவை கொண்டு சேர்த்த முடியாதுன்னு போட்டு விட்டுட்டேன். இது நல்ல கறவை கறக்கு இருபத்தி நாலாயிரம் கொடுத்தீங்கன்னா கூட விட்டுருவேன். மாடு நல்ல தெளிவான மாடு, பல்லு சேர்ந்த மாடு தான். எல்லாமே மாடுகளை வாங்க முடியல. நீ நடப்பில் விலை குறையும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா நம்ம தோதுக்கு மாதிரி இருந்தால் தான் வாங்கி விற்க முடியுங்க. இதனால் தெளிவான மாடு, ஃபஸ்ட் மாடு. இருபத்தி நாலாயிரம் கொடுத்தீங்கன்னா விட்டுறலாம் மாடு. ரொம்ப அதுலேருந்து போட்டு கீழே அடிச்சிங்கன்னா அது ரொம்ப செட்டே ஆக மாட்டேங்குது. ஏன்னா மாடு இங்கே வாங்க முடியாது. நம்ம வீடியோவில் கம்மியாக போட்டு பழகிட்டா நம்ம அதனால இப்போ நிலவரத்துக்கு எடுத்து போடுவோம். விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். வைக்கப்புள்ளெல்லாம் எப்படி தான் திங்கின்னு பாருங்க. நல்லா தீனிக்கு தண்ணிக்கு ஏற்ற மாடு இருக்குது. அங்கே எல்லாமே வறட்சிதான் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணீர் கடை பக்கம் ஒவ்வொருத்தரும் அனுப்பலும் நடுவாங்க. அடுத்து ஃபஸ்ட் மாடை காட்டினுங்களா. அடுத்து செகண்ட் மாடு. மாடு நல்ல பெருவெட்டு. நீங்கள் எங்கே வேணாலும் யார்கிட்ட வேணாலும் கொடுத்து காட்டுக்கலாம். மாடு ரெண்டாம் நீத்து மாடு இழைச்சி கிடக்குதே தவிர பாக்கி அதில் எந்த விதமான குறையும் இல்லை. நடுத்தலை சுற்றியோட அருமையான கார் சட்டை மாடு, நல்ல பெருவெட்டு. இதுவும் பால் பத்து நாளைக்கு பக்குவம் பண்ணோம்னா அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கொண்டாந்துருக்கலாம். நாலு நாள் எட்டு லிட்டருக்கு இந்த இது கொண்டாந்துக்கலாம். இன்னும் நம்ம ஆறு ஏழு ஈத்து வச்சுக்கலாம். வாங்கி முதல் கண்ணுக்குட்டி ரேட்டு இதுக்கெல்லாம் ஹெச்எப்பில் கண்ணுக்குட்டி வாங்குற ரேட்டுக்கு தான் நான் சொல்கிறது.
ரெண்டாம் நீத்து கிடையாது. நீங்கள் ஆட்டு வேணாலும் விட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா பல்லுகள் பார்த்தாவே தெரியும் வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோ இறக்கமோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. கறந்த மடி மாடு நல்ல பெருவிட்டு. இதோட விலை முப்பத்தி ஓராயிரம். நல்ல மாடுங்க, நல்லா கறக்கு. வைக்கப்புல்லு தீனி தண்ணி வச்ச அளவு குடிக்குதுங்க. ஒரு பத்து இருபது நாளைக்கு பக்கம் மணி மடியோடு பார்த்துருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கு. நல்லா காம்பெல்லாம் நல்லா பெருங்காம்பு, தமிழெல்லாம் சூப்பராக இருக்குது. செனை இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம். எல்லாமே கைக்கிற மாடுக்கு ஊசி போட்டுருக்குது. நாற்பது நாள் ஆச்சு, ஐம்பது நாள் ஆச்சும்பாங்க. செக் பண்ணி பிடிச்சிக்கோங்க. செனை அப்படின்னு சொல்கிற மாடு தான் செனையாக இருக்குது. நம்மளும் செக் பண்ணி பிடிக்கலாம். இது அந்த மாதிரி செனையாக இருந்தாலும் இருக்கலாம். ரெண்டாம் இது கிடையாது, ரொம்ப கெழுடு அந்த மாதிரிலாம் கிடையாது. பல்லு சேர்ந்து ஜா சேர்ந்துருக்குது. இப்போ தான் பெரும்பல்லு, சுழி தப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது. நல்லா பெருவெட்டும் கறக்கிறதுக்கு நல்லா இருக்குது மாடு. நான் சரி வேலைக்கே கிடைக்க மாட்டேங்குதுங்க மாடுங்க. வேலையெல்லாம் மற்ற வேலை இதை விட்டு நம்மளுக்கு என்ன வேலைங்க? சரி கிடைக்கிறது அளவாக போடும்போது இந்த வாரம் ஒரு பக்கமாக தரம்ட்டு இருக்கிறாங்க, பார்க்கலாம் நடப்பில் எப்படின்ட்டு. நல்லா கறக்கும் மாடு, நல்ல பெருவெட்டு. இதெல்லாம் ஒரு தொண்ணூறுரூவா எண்பது ரூபாய்க்கு அனுசரித்து போகிற மாடு. இளங்கன்னில் ஒரு ரூபாய்க்கே போகுங்க. அப்படி மாடு நல்லா பெருவெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிடேரி ரெண்டு பல்லு கிடேரி தான். ரெண்டு பல்லுனாலுமே மாடு தீவன தண்ணி கொஞ்சம் சரியாக குடிக்காத ஆள் இருக்குது. எங்கள் குடிதாலும் சரியா இல்லையா என்ன இல்லை, பச்சை தண்ணி தான் குடிக்குது. கறவை இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை வருதுங்க. கறவையெல்லாம் மூணு மூன்றரை வந்துருக்கு. கண்ணு இளங்கன்று இருக்குது, இளங்கன்று இருக்குதுங்க. மாடு நல்லா பெருவெட்டு, ரெண்டே பழுத்த. தீனிக்கு தண்ணிக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தண்ணிக்குன்னா அந்த குடுதாள் தண்ணிக்கு கொஞ்சம் கை பார்க்குது. அது எப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்தோன்னா தான் தெரியும். பச்சை தண்ணி ஃபுல்லாக அடிக்குது. காம்புங்க மடி உள்மடி மாதிரி தமிழெல்லாம் அப்படியே கையை தண்டி விழுகுது. ரெண்டே வழுத்த மாடு, ரெண்டு பல்லுலேயே மாடு நல்லா பெருவெட்டு. கண்ணு காலங்கண்ணுக்குது காட்டுறேன். நல்லா கறந்த மடிங்க, உள்மடி மாதிரி தான் தெரியும். மா பால் மடியோடு இருந்தாலுமே கொஞ்சம் உள்மடி மாதிரி தான் தெரியும் மாடு. ரெண்டு பல்லு மாடு நல்லா பெருவெட்டு. முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்குது. ரெண்டு பல்லுலேயே மாடு நல்லா பெருவெட்டு. கண்ணுக்குட்டியும் இருக்குது காட்டுறேன். வேணுங்க கொண்டு தொடர கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அப்படியே மயில் வாங்கின மாட்டேங்க மாடு சிலை சிலை மாதிரி கறக்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைக கோண நாயா எல்லாமே இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் போனால் இன்னும் உங்களுக்கு மாடு நல்லா தெளிவாக தெரியும். இந்த மூணு மாடு தான் போட்டிருக்கிறேன். கண்ணுக்குட்டியும் காட்டுற பாருங்கள். எது வேணுமோ கொண்டு போய் சந்தோஷமாக கரங்கள். என்னோடய ஃபோன் நம்பரு இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன். தொண்ணூறு ஏய் இங்கிருத்துல மூஞ்சி கேட்டு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்க கண்ணுக்குட்டி அங்கே கட்டி இது காட்டுறேன்.
நல்ல வயிறு எடுத்து மாடு நல்லா மடியோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் மாடு தெரியுது. இதெல்லாம் இந்த செவலையெல்லாம் கண்ணுக்கு அதை ரெண்டு பேரும் கடை இருக்கே. கண்ணு மாடு கடைசியில் போட்டிருக்கிறேன். ரெண்டு பேரும் கடை இருக்கு. ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே தான் இருக்குது. எல்லாம் தீ எவனுக்கு மாடு தீவனம் தண்ணி சரியாலாம் குடிச்சும் குடிக்காமல் இருக்க மாட்டேங்குது. அது கைப்பக்கம் பண்ணானு பண்ணுமுன்னா ஒரு பத்து பாஞ்சு இதுக்கு வச்சுக்கலாம். அதெல்லாம் ரெண்டு பல்லு தானே, எத்த தண்ணி மாடுங்க. நல்ல பள்ளி சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்கில் பிடிக்க முடியாது. அதோட கண்ணு காலங்கண்ணு. எந்திரி எந்திரி எந்திரி. சும்மா இப்போ தொப்புளே தொப்புளே தெரியுது பாரு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். முடிஞ்ச அளவு கம்மியான ரேட்டில் வாங்கி போடுறேன். ஏன்னா ரொம்ப ரேட்டு போட்டால் போகாதுங்க மாடுங்க. அதுக்காக தான் அளவான ரேட்டில் வாங்கி போடுறேன். போகட்டும். நன்றி, வணக்கம்.